வீழ்ச்சி அடைவது அவமானம் அல்ல, மீண்டும் எழுவது வரலாறு. யார் யாரிடம் சொன்னது? மகாபாரதத்தில் கர்ணன் கிருஷ்ணரை பார்த்து கேட்டான், என் தாயார் நான் பிறந்தவுடன் என்னை ஆற்றில் விட்டு விட்டார். அதற்கு காரணம் நான் முறை தவறி பிறந்த குழந்தை என்றார்கள். இது என் தவறா? நான் சத்திரியன் அல்ல என்று கூறி துரோணாச்சாரியர் எனக்கு கல்வியை கற்றுத்தரவில்லை. இது என் தவறா? பரசுராமர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் சத்திரியன் என கூறி நான் படித்த எல்லாவற்றையும் மறக்கும்படி எனக்கு சாபம் கொடுத்தார். இது என் தவறா? ஒரு பசு தற்செயலாக என் அம்பு மூலம் தாக்கப்பட்டது. அதன் உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை சபித்தார். திரௌபதி சுயவரத்தில் நான் தேரோட்டியின் மகன் என்பதற்காக அவமானப்படுத்தப்பட்டேன். குந்தி கூட இறுதியாக தன் மற்ற மகன்களை காப்பாற்ற மட்டுமே என்னை தேடி வந்தார். இப்படி சுற்றியிருப்பவர்கள் அனைவராலும் நான் வஞ்சிக்கப்பட்ட போது துரியோதனின் அன்பு மூலமாக எனக்கு எல்லாம் கிடைத்தது. ஆகையால் அவன் பக்கம் நானே நிற்பது எப்படி தவறாகும்? கர்ணனுக்கு கிருஷ்ணர் உபதேசம். கர்ணா, நீயாவது பரவாயில்லை, ஆனால் நான் ஒரு சிறையில் பிறந்தேன். என் பிறப்புக்கு முன்னே மரணம் காத்திருந்து. நான் பிறந்த இரவன்று என் பெற்றோரிடமிருந்து நான் பிரிக்கப்பட்டேன். நீ சிறு வயதிலிருந்து வாள், ரதங்கள், குதிரைகள், வில்லம்புகள் ஆகியவற்றின் இரைச்சலை கேள்விப்பட்டிருப்பாய். ஆனால் மாடு, கொட்டாயில் சாணம், வைக்கோல் இவைகளின் இடையே வளர்ந்தேன். நான் நடக்க ஆரம்பிக்கும் முன்னே என்னை கொல்ல பல முயற்சிகள் நடந்தன. நான் கல்வி இல்லை, போர் பயிற்சி இல்லை. ஆனால் எல்லோருக்கும் நான் தான் நடக்கும் பிரச்சனைக்கு எல்லாம் காரணம் என்கிறார்கள். நீங்கள் ஆசிரியர்களால் மதிக்கப்படுகிற போது நான் எந்த கல்வியை பெறவில்லை. நான் பதினாறு வயதில் தான் ரிஷி சாண்டிபனியின் குருகுலத்தில் சேர்ந்தேன். நீங்கள் விரும்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டீர்கள். எனக்கு அந்த கொடுப்பனை இல்லை. தசரதனிடமிருந்து என் மக்களை காப்பாற்றுவதற்காக யமுனா நதிக்கரையிலிருந்து கடலிலிருந்து தூரத்திலும் என்னுடைய முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டியிருக்குது. நான் ஓடிப்போய் ஒரு கோழை. துரியோதனன் போரில் வெற்றி பெற்றால் உனக்கு நிறைய பொருள், நாடு, சேனை, கௌரவம் கிடைக்கும். ஆனால் பஞ்ச பாண்டவர்களுடன் உடன் சேர்ந்து யுத்தம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? கண்ணன் தான் இந்த போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே மிஞ்சும். கர்ணா, ஒன்றை நினைவில் கொள். ஒவ்வொருக்கும் வாழ்க்கையில் சவால்கள் உள்ளன. வாழ்க்கை எப்போதும் இலவாகவும் எளிதாகவும் இருப்பதில்லை.